Relax with Ramji நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக அழகுற எளிமையோடு தந்திருக்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு வரை உள்ள இந்த பலன்கள் உங்களுக்கு என்னென்ன தரப்போகிறது? ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். நடந்திருக்கிற சனிப்பெயர்ச்சியில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. மகிழ்ச்சி பொங்கும். பண வரவு என்பது சரளமானதாக இருக்கும். உங்கள் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. எந்த ஒரு பணியையும் நம்பிக்கையுடனும் ஈடுபாட்டுடனும் மேற்கொள்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை அவ்வப்போது செய்து வருவீர்கள். மன நிறைவு பெறுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். குடும்பத்தில் திருமணம் முதலான சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு அதற்கு உண்டான பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. புதிய முதலீடுகளில் தைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். அதில் உங்களுடைய முழு திறமை வெளிப்படும். வெற்றி வாகை சூடுவீர்கள். பழைய கடன்கள் பைசா ஆகும். உங்களுடைய பழைய கடன் என்பது அடைக்கும் தருணம் இது. உங்கள் எதிரிகளின் பலம் குறையும். வீடு வாகனம் வாங்குகின்ற யோகம் கிடைக்கப்பெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும் அற்புதமான காலகட்டம். உங்களுடைய வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறும். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற போதும் அவர்களிடம் மரியாதைக்குரிய தொலைவிலிருந்தே கொஞ்சம் தள்ளி பழகுவதே உத்தமம், நல்லது. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்து வந்தாலும் கூட பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்புவீர்கள், விடுபடுவீர்கள். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மக்களிடம் அபிமானத்தை பெறுவீர்கள். உங்களுடைய கௌரவம் என்பது அரசியல் வட்டாரத்தில் உயரக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி சேர்ந்த கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சிகளை மேற்கொள்வார்கள். புதிய வாகனங்களை வாங்குகின்ற வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும்.
பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதி தவழும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பகரமான செய்திகள் உங்களை வந்தடையும். கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். மாணவர்கள் மாணவிகள் உங்களுடைய படிப்பில் வெற்றி வாகை சூடுவீர்கள். மேலும் உங்களுடைய ஞாபக சக்தி, ஞாபக திறன், அறிவாற்றல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் விளையாடும் நேரங்களில் கவனமாக விளையாடவும். பெற்றோர்களின் ஆதரவோடு உங்களுடைய எதிர்கால கல்விக்கான திட்டங்களை செவ்வனே நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டி வாருங்கள். துளசி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை மலர் சார்த்தி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மங்கள காரியங்கள் நடந்தேறும். எடுத்த காரியம் யாவும் வெற்றி பெறும். சகல ஐஸ்வர்ய கடாட்சங்களும் பெறுவீர்கள். வணக்கம்.